ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வள்ளியூர்லேருந்து கவிதா பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி உப்புமா. நேற்று உள்ளது மீதம் இருந்துச்சு, அதை வச்சு பண்ண போகிறோம். பாருங்கள், காலையில் சாப்பாடு ரெடி பண்ண போகிறோம்.
உப்புமாவுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா, கொஞ்சமாக இட்லி. ஓகே, ரெடி பண்ணலாம்.
அழுதாலே முதல் வழங்க சாணி. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கரு கடுகு. கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரமிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம். ஓகே, வதக்கி முடிச்சாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். ஏற்கனவே இட்லியில் உப்பு இருக்கும், நம்ம லைட்டாக போட்டுக்கிட்டா போதும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி தான். நல்லா கிண்டி சூடு பண்ணிவிட்டு இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கலாமா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, செம்மையாக இருக்குல்ல.
இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வள்ளியூர்லேருந்து உங்கள் கவிதா. Okay, bye.